சரியான க்ரௌடுக்குள்ள வந்து புவனேஸ்வரனை துளைச்சாச்சு. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொளியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களோட சேனலில் இதுவரை நீங்கள் பார்த்து தர ஒரு வீடியோ பார்க்க போறீர்கள். தெய்வீகமயமான ஒரு காணொளி என்று சொல்லலாம். இன்றைக்கு என்ன நீங்களே சொல்லுங்க, நீங்களும் ஆசைப்பட்டுறீங்க, சொல்லுங்க.
நாங்கள் சூரன் போர் பார்க்க போகிறோம்.
சூரன் போர் பார்க்க போகிறோம்.
7 நாள் முருகன் வந்து சூரனை வதைக்கிறதுக்காக விரதம் இருந்தவர்.
ம் ஓ ஆ
எப்படி கன விரதம் இருக்கா இல்லையா?
ம்
உப்பு மிளகு மட்டும் சாப்பிட்டு இருக்க விரதம் இருக்குது.
ம் ம்
ஒரு நேரம் சாப்பாடு இல்லை. என்ன சூரனை வதைக்கிறேன்டா அது கொஞ்சம் கணக்கு ப்ரொசீஜர் இருக்குது. ஏன்னா அவர் சும்மா வதைக்க இயலாது.
ஆ ம்
நாங்கள் ஒரு 7 நாள் பாடுபட்டு சிவன்கிட்ட கேட்டுட்டு வதைக்க போகிறோம்.
ம் ம்
ஏன்னா அவர் சூரன் சிவன் வாக்கு கொடுத்தாலும் தானே அவரை வதைக்க போகிறோம்.
ஆ ஆ
இன்றைக்கு வதைகளை பார்க்க போகிறோம்.
வதையில பார்க்க போறீங்க. அப்ப நீங்க விரதம் இருந்தீங்க.
ஆனால் இல்லை இல்லை இல்லை, சூரனை வதைச்சாலும் அவர் கொல்ல இல்லையா தெரியுமா? அவர் மாங்கட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டார். என்ன செஞ்சார்? சேவலும் மயிலுமா பிரிய விட்டவர்.
ம் சரி, இவர் சொல்ற விளக்கங்கள் யாருக்காவது விளக்கினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க வாங்க, எங்க போறீங்க?
அது பெரிய வதமடா.
நைஸா சொல்லி டெஸ்டா இருக்கு. இது
இல்லை, அதான் முழு மூச்சான விளக்கம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச விளக்கம் தந்துட்டேன்.
சரி, இது என்னன்னா வந்து அப்ப நீங்க விரதம் பிடிச்ச நீங்களா?
முந்தி பிடிக்கல, இன்னும் பிடிக்கல.
ஏ பிடிங்களா?
ஏய் வேண்டாம்,
ஏதாவது ஒரு காணிக்கையை வச்சு பிடிங்களா விரதத்தை?
எனக்கு விரதமே தேவையில்லைன்றபடி நினைக்கிறேன்.
சரி, இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் கன நாள் அப்புறம் வந்து நாங்கள் இந்த திருவிழாக்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். நல்லூர் கோயில் திருவிழாவை வந்து இந்த முறை 25 நாளுமே வந்து மிஸ் பண்ணிட்டோம் இந்த பயணத்தால். அதனால் இன்றைக்கு புவனேஸ்வரனா வந்து அதான் ஒரு நீங்கள் சூரத்தான் ஐயா, நீங்கள் சூரத்தான்.
சூரனா மாற போறேன். வேட்டி ஒன்று இல்லை, அதான் கவலையாக கிடக்கு.
அதை வெட்டி வேட்டுவோம், வெட்டி வேணுமா?
வேட்டி ஒன்று போட்டால் நல்லா இருக்கு. வேலை
இது என்னன்னா வந்து இன்றைக்கு போவோம்னு சொன்னவர், நல்லூரில் சூரன் போர் நடக்குது, அப்போ அவர் நண்பரும் வேற சொன்னதா, அப்போ வா அலசின் போவோம்னு சொன்னார். இப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் சூரன் போர் பார்க்குறக்காண்டி இப்போ போகிறோம். கணக்க பேரை நண்பர்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கனகாலத்துக்கு பிறகு ஒரு திருவிழா காணொளி. அதோட ஜெரின் வந்து இங்கே வீட்டை தான் நிற்கிறான், வீட்டு வேலைகள் நடைபெறுது. அப்போ அதை பார்த்து கொண்டு ஜெரின் இங்கே நிற்கிறான். நானும் புவனேசனே தான் சூரன் போர் பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
அதோட கணக்க பேரும் கேட்டிருந்தேன், நீங்கள் 27ஆம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடக்கிற இதை காட்டுங்கண்டு, அதுக்காண்டி உங்களுக்காகவும் போகிறோம். வந்து கோயிலை நோக்கி தான் வந்து போய்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த விரதம் தொடங்கினதுலேருந்து வந்து என்னென்னு சொல்கிறது, உணவு சைவ அசைவ உணவகங்கள் ஆட்களே இல்லை. அந்த மாதிரி கடுமையாக எல்லாருமே வந்து இந்த விரதத்தை வந்து பிடிச்சிக்க. இன்றைக்கு இறுதி நாள். எவ்வளோ க்ரௌட் பாருங்க.
இதுக்குள்ளே தான் கொண்டு போய் வாகனத்தை விடணும். இவ்வளோ வாகனங்கள் நிற்கிற இடமே இல்லை போல இருக்கு. விடுவோம் விடுவோம்னு பார்த்தா ஒரு இடம் வந்து இடம் இல்லை. வாகனங்கள் வந்து இது மட்டுமே நிப்பாட்டி இருக்கு. எங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கல. கடைசியில் இங்கால ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்ட நாங்கள் போமா. இங்கே கடைகளும் வந்து போட்டிருக்கணும். இங்கே சைடில் எல்லாமே வந்து எக்கச்சக்க வாகனம். வணக்கம். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சூரன் போர் என்ன மாதிரி நடக்குதுன்றதை இந்த காணொளியில் உங்களோடையும் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இதில் வந்து வீதி பூட்டி இருக்குது. இதுக்கு எங்கால வந்து வாகனங்கள் போகல. அது இப்போ விட்டுருக்கணும். சுவாமி வந்து வெளியில் வந்த பிறகு வந்து இதுக்கு இங்கால வந்து போயிடாது. அதோட வந்து இது எல்லாமே வந்து லைவ் டெலிகாஸ்டாக வந்து டிவியில எல்லாம் போய் கொண்டு தான் இருக்கு.
ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ சமோக. மகிழ்வுற தகுவரான பேரலாமுனிவுற அறந்தலை எடும் மக்கானல் தேர்மயிலூறிய மின்னிடை களக்கான் மான வீர மாபுரந்தரன் என்பவன் வந்தான். வீரமாபுரந்தரன் சமூக. எழிலுக்கு ஆக்கா உவமை யார்?
<laughs>
தாரகன் நான், சூரனின் தம்பி தாரகன் நான், பிரபஞ்சமின் கோட்டை தாரகன் நான், யானை பலம் கொண்ட தாரகன் நான், வீராதி தீரன் தாரகன் நான், வீராதி வீரன் தாரகன் நான், மாயையின் மைந்தவன் நான், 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 நான். தீரன் தாரகன் நான், வீராதி வீரன் தாரகன் நான், மாயையின் மைந்தன் நான், யானை முகம் கொண்டவன் தாரகன் நான், யானை பலம் கொண்டவன் நான், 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 நான். தாரகன் நான், வீராதி தீரன் தாரகன் நான், வீராதி வீரன் தாரகன் நான், மாயையின் மைந்தன் தாரகன், தாரகன் நான், பிரபஞ்சமின் கோட்டை தாரகன் நான், யானை முகம் கொண்டவன் தாரகன் நான், யானை பலம் கொண்டவன் நான், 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 நான். வீராதி தீரன் தாரகன் நான், பிரபஞ்சமின் கோட்டை தாரகன் நான்.
சரியான க்ரௌடுக்குள்ள வந்து புவனேஷ் அண்ணையை துளைச்சாச்சு. அவர் தான் அவரோட சொந்தங்கள் வந்திருக்காங்க, அதில் நின்றுட்டு வரேன்னு சொன்னவர். அப்போ நான் அப்படியோ இங்கால வந்துட்டேன். அப்படியோ நான் வந்து திரும்பி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து எக்கச்சக்க க்ரௌட் வந்து வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். நிற்கவே முடியாத க்ரௌட். சுற்றி ஃபுல்லாக சுற்றி அங்கால தொடக்கத்துக்கு பிறகு இன்னுமே அதிகரிச்சிடும். இதில் வாகனங்கள் விடுறதுக்கே இடமில்லை, பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட இந்த வீதி எல்லாமே வந்து மூடித்தான் இருக்கு. மாற்று வீதியை தான் வந்து மக்கள் பயன்படுத்தினோம். இந்த இடத்துல வந்து வெள்ளைக்காரரையும் கணக்கு பேரை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. எக்கச்சக்க வெள்ளைக்காரன் வந்து இந்த இடத்துல எங்களுடைய கலாச்சாரங்கள் அதுகளை பார்க்குறக்காண்டி வந்து வந்திருக்கணும். நாங்கள் இதெல்லாம் தாண்டி எங்கள் ரியோக்கு கிட்ட தான் வாகனத்தை விட்டு நாங்கள். ஏன்னா நான் வந்து இங்கால விடுறதுக்கு இடமே இல்லை, ஒன்றுமே செய்யலாது, பார்க்கிங்கும் இல்லை. அப்போ தாண்டி தான் விட வேண்டியதாக போயிடுச்சு. காணாமல் போயிட்டீங்க, இதில் நிற்கிறீங்க நீங்களா? ஆள் வந்து நின்றுட்டு வேற போகிறேன். அப்புறம் அப்படியோ வந்துட்டார். இங்கால சின்ன சின்ன கடைகளும் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கு. சைனா மைனா,
சைனா மைனா அவர் ஃபேமஸ் சைனா மைனா.
நாங்கள் எப்படியோ ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு நிற்கல, அப்படியோ இதாலே வந்துட்டோம். அப்படியோ சுண்டல் கொஞ்சம் பண்ணாங்க. அப்படியோ வலிக்கிறோம்.